AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர ராசி பெண்கள் அவங்கள விட சூப்பர் டூப்பரான கேரக்டர்ஸ் என்னென்ன, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்ன, மகரம் சாதிக்க பிறந்தவங்களா இல்ல சோதனையான வாழ்க்கைக்கு பிறந்தவங்களா அப்படின்றதும் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுல ஒரு மகர ராசி லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களை எப்படி டீல் பண்றது, நம்ம குழந்தை மகரமா இருந்தா எப்படி டீல் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு குணாதிசயம் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் அவங்களை டீல் பண்ண முடியும். அப்போ அவங்களோட ஜென்ரல் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ் என்ன பார்க்கலாம் வாங்க. பொதுவா மகரத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த டெல்டா ஃபீமேல்ஸோட மகரம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பரா மேட்ச் ஆவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மகரம் 10வது ராசி, அதாவது காலச்சக்கரத்துக்கு 10வது ராசி, சனியினோட ராசி, பூமி தத்துவ ராசி. ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு பட்டுன்னு அதை செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஒரு முடிவு எடுத்தா அதை நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க, நிதானமா செய்வாங்க. ரொம்ப குவிக்கா செய்ய மாட்டாங்க. ரொம்ப குவிக்கா அவசரப்பட்டு பிரச்சனை போய் முடியறது அதெல்லாம் கிடையாது. ஆனா ரொம்பவே நிதானமா, வேகம் பெருசா இருக்காது, ஆனா விவேகம் இருக்கும், விவேகம் கலந்த ஆற்றல் இருக்கும். வர்க்கஹாலிக் அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொல்லலாம். ராத்திரி பகலா வேலை செய்வாங்க. ராத்திரி பகலா வேலை செஞ்சு அந்த வேலையை பர்ஃபெக்டா முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு சில மகரத்துக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஒரு ஸ்லகிஷ்னஸ் அப்படின்றது ஒரு சில மகரத்துக்கு இருக்கும். அப்ப அவங்களுக்கு நான் வந்து என்ன சொல்லுவாங்க, நல்ல வந்து பாத்தீங்கன்னா எரியிற விளக்கா இருந்தாலும் தூண்டுகோல் ஒண்ணு வேணும் அப்படிம்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி யாராவது லைட்டா தூண்டி விட்டா போதும் ஜெகஜோதியா எரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான மகரத்துக்கு சமூக வாழ்க்கை அப்படின்றது ரொம்பவே பிடிக்குங்க. பொதுவா வந்து பாருங்க, மகரம் மனுஷாலோட ஒரு தகுதி, தராதரம், அந்தஸ்து இதெல்லாம் பார்த்து பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. அழகு, அறிவு, ஆற்றல் இதெல்லாம் பார்த்து பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. மகரம் அதாவது மனித தன்மை அப்படின்றதோட பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மகர ராசி பெண்கள் அப்படின்னு சொன்னாங்க. அன்பா இருக்காங்களா? எனக்கு அவங்க பெருசா அன்பா இருக்காங்களான்னு கூட கவலை இல்லை, நான் அன்பா இருக்கேன், அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் வந்து பாருங்க, இந்த மகர ராசி பெண்கள் நீங்க பார்த்திருப்பீங்களா என்னன்னு தெரியல, நிறைய மகர ராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அந்தஸ்துல ரொம்ப உயர்ந்த ஒரு குடும்பத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஹைஃபையான ஸ்டேட்டஸ் பிள்ளைங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடிசையில இருக்க பொண்ணுகிட்ட கூட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா பழகும். எனக்கு உங்களோட ஃபேமிலி பத்தி எல்லாம் எனக்கு பெருசா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அவங்க வீட்டுல வந்து சாப்பிடும், அவங்க வீட்டுல 100 வேலைக்காரங்க இருப்பாங்க, இந்த வீட்டுல அம்மா சாப்பாடு என்னமா செஞ்சீங்க கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு உரிமையோட சாப்பிடக்கூடியவங்க, அதிக பாசமானவங்க, பண்பானவங்க, மனிதாபிமானம் நிறைஞ்சவங்க அப்படின்னு மகரத்தை பத்தி சொல்லிட்டே போலாங்க. சரிங்களா? மகரத்துக்கு வந்து லைஃப்ல ஒரு விஷயம் நிறைய மகரத்துக்கு உண்டு. வாழ்க்கையில ஒரு முறையேனும் நம்ம சொந்த தொழில் அப்படின்றது செஞ்சு பார்க்கணும், அது லாபமும் நஷ்டமும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நிறைய மகர ராசி அன்பர்கள் நினைப்பாங்க. வேர்ல்டு வைட் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங்ல இருக்கவங்க நிறைய பேர் மகரமா இருப்பாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஃபேக்டரி, இண்டஸ்ட்ரி, பெரும்பாலும் ப்ளூ காலர் ஜாப்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகரத்தினோட தொழில் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ காலர் ஜாப்ஸ், ஒரு தொழிலாளர்கள் ரேஞ்ச்ல இருந்து பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சுட்டு இருக்கவங்களும் மகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, மகரம் குழந்தை பருவத்துல அவங்களோட லைஃப் மற்ற குழந்தைங்க மாதிரி தான் போகும். ஒரு 10th +2 இப்படிலாம் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம், அதாவது கொஞ்சம் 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 நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட அழகா பேசி நல்லா வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அப்படின்றத வச்சுட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்கு சின்ன சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாக்டிக்ஸையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இவங்க லவ் பண்ணுவாங்களா, சாலிடா லவ் பண்ணுவாங்க. ஸ்டேட்டஸை பார்க்க மாட்டாங்க. நான் லவ் பண்றேன் அப்படின்னா இந்த ஒரு ஒரு இந்த படம் வரும் பாத்தீங்களா, காதல் அப்படின்னு ஒரு படம் நினைக்கிறேன். அதுல அந்த பொண்ணு வந்து ஒரு மெக்கானிக்கை லவ் பண்ணும் பாத்தீங்களா, அந்த படம் பேர் காதல் நினைக்கிறேன், எனக்கு தெரியல சரியா. ஒரு மெக்கானிக்கை லவ் பண்ணும், அதுக்கப்புறம் அந்த பையன் பைத்தியம் ஆயிடுவான். அந்த படம் சந்தியா, அந்த லவ் மாதிரி இருக்கும் இவங்களோட லவ். ஒரு பெரிய அந்த இதுலயும் வந்து பாருங்க, அந்த பொண்ணு ரொம்ப வசதியான ஒரு பொண்ணு, அந்த பையன் நல்லா உழைப்பான், அந்த பையனை பார்த்து லவ் பண்ணுவான். மகரத்துக்கு ரொம்ப உழைக்கிறவங்கள பிடிக்கும். அதிகப்படியா உழைக்கிறவங்க, சின்சியரா இருக்கவங்க, ஆனஸ்டா இருக்கவங்க, டெடிகேட்டடா இருக்கவங்க, அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு பையனை அந்த பொண்ணு மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்ல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவங்க கூடவே வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு கௌரவம் இருக்கா கௌரவம் இல்லையா, நம்ம அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி போனா அவங்க நம்மளை வச்சு கஞ்சி ஊத்துவாங்களா, நல்லா பாத்துக்குவாங்களா, எதையுமே கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன மகரம் வந்து பெண் ராசி அப்படின்றதால ஏதாவது ஒரு பெரிய ஒரு வீர தீர செயல்கள்லாம் முன்னின்று செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சின்ன விஷயம் இருக்குன்னா கூட மனசு உடைஞ்சு கொஞ்சம் அழுதுவாங்க, கடக்க மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க லவ் பண்றவங்க பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க, பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா சிம்மமும் விருச்சிகமா இருந்தா பெருசா ஒத்து வரதில்லை. ஆனா நிறைய மகரம் சிம்மம் விருச்சிகமோட கல்யாணம் பண்ணிட்டு நிறைய மகர ராசி லேடிஸ் வந்து ஹஸ்பண்ட் சிம்மமா இருக்காங்க, விருச்சிகமா இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வாழ்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. இவங்க வந்து பாருங்க, லைஃப் வந்து ஓகே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் என்னோட லைஃப், இதுதான் நானே ஏற்படுத்தின வாழ்க்கை, நான் இது எது வந்தாலும் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கும். ஃபேமிலிக்காக என்ன அர்ப்பணிப்புனாலும் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து நெகட்டிவ்ஸ் இருக்கா அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, மகரம் எப்பயுமே சின்சியரா ஆனஸ்டா டெடிகேட்டடா இருக்காங்க அப்படின் போது அவங்க லைஃப் வந்து அப்லிஃப்ட் ஆகிட்டே போகும். பொதுவா சனியோட ராசிக்கு அப்படின்னா உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், அப்பதான் சனி நம்மள அப்படியே மேல கொண்டு போயிட்டே இருப்போம். எப்ப நம்ம மத்தவங்களை ஏமாத்துறோம், உழைக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம், அப்படியே கம்முன்னு உட்காந்துடுறோம் அப்படின்னா நம்ம பெரிய லெவல்ல அப்லிஃப்ட் ஆக முடியாது. ஆனா மகரம் உழைக்கிறதுக்கு எப்பயுமே கஷ்டப்பட மாட்டாங்க. மத்தவங்களை ஏமாத்துறது அப்படின்னு என்ன என்ன அந்த மகரத்தினோட டிக்ஷனரியில அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு என்னன்னே தெரியாது மகரத்துக்கு. இந்த பர்சன்ஸ் வந்து பாருங்க, உழைக்கிறதுக்குனே பிறந்தவங்க, உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். உட்கார்ந்து வேலை செய்யறதை விட பெருசா அலைஞ்சி அலைஞ்சி திரிஞ்சு திரிஞ்சு வேலை செய்யறதே உங்களுக்கு பிடிக்கும். ஒண்ணும் இல்ல, இப்ப மகராசி பெண்கள் நீங்க பெரிய லெவல்ல வந்து பாருங்க ஒர்க் பண்ணல அப்படின்னா கூட, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்கன்னா கூட வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இழுத்து கட்டிக்கும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சுய ஜாதகத்துல குடும்பஸ்தானத்துல சரி இருந்தா கூட அந்த மாதிரி மைண்ட் செட்லாம் உங்களுக்கு.
விழுந்தடிச்சு செய்யறது, எதையும் வேஸ்ட் பண்ணாம இருக்கிறது, ஃப்ரிட்ஜ்ல வச்சு 2 நாள் நான் கூட அடப்போப்பா தூக்கி விட்டு மனசுல சூடு பண்ணி சாப்பிடலாம் அப்படின்றது. யாராவது கஷ்டப்படுறாங்க, ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்க, நம்ம கிட்ட இருக்க ரூபாய் கொடுக்கறது. யாராவது சாப்பாட்டுக்கு இல்லை அப்படின்னா முதல்ல கொடுப்பா, என்ன இப்ப இது வரைக்கும் தானே சாப்பிடுறதெல்லாம், அதுக்கு மேற்பட்டு என்ன இருக்கு, எதிர்க்கு உட்காந்து சாப்பிட்ற கொடுக்கல அப்படி 4 பேருக்கு பகிர்ந்து உண்ணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. நான் உட்கார்ந்து சாப்பிட்றேன், முன்னாடி இருக்க ஒருத்தவங்க கொடு, சாப்பிட்டுப்பா, நீயும் சாப்பிடு, நான் 4 இட்லி சாப்பிட்டேன், இந்த நீ ஒரு இட்லி சாப்பிடு, அந்த மாதிரி பகிர்ந்து உண்ணுதல் அப்படின்றதுல மகரத்துக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா தெற்குங்க. தெற்கு திசை இவங்களுக்கு ரொம்பவே வந்து ஃபேவரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன வந்து ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னா சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சனியினோட பாவத்தை பொறுத்து. சனி சுய ஜாதகத்துல சூப்பர் டூப்பரா இருக்கா அப்படின்னா ஓகே, அப்பயும் வந்து பாருங்க அவங்களுக்கு வந்து பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. சனி சுய ஜாதகத்துல ரொம்ப வந்து வேர்சனா போயிருக்கான், ருணரோக சத்ருஸ்தானத்துல மாதிரி எல்லாம் இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது பாவம், அதுக்கு மேல பாக்குற பார்வை, சேர்க்கை, இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. இருந்தாலும் சொல்றேன், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், டயபெட்டிஸ், பிபி, இந்த மாதிரி ஒரு குரோனிக் இல்னஸஸ் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான உழைப்பு, அதனால எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கும் மகரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, உங்களுக்கு ஃபேவரபிளான கலர்ஸ் ஏதாவது இருக்கா? லக்கி கலர்ஸ் என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மகரத்துக்கு வந்து பாருங்க பிளாக் லக்கி கலர்ஸ். பொதுவா சனியினோட ஆதிக்கம் அப்படின்றது பிளாக் வந்து ரொம்ப லக்கி கலரா இருக்கும். ப்ளூல வந்து பாருங்க royal blue, light blue, dark blue, இப்படி ஆல் டைப் ஆஃப் ப்ளூ அது வந்து பாத்தீங்கன்னா ஃபேவரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மகரம் வந்து பாருங்க, இப்ப நீங்க அவங்கள பத்தி நிறைய நல்லது சொல்றீங்க, அவங்க வந்து பாருங்க சாதிப்பாங்களா அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி தாங்க, அவங்களை தூண்டி விட்டதுக்கு ஒரு தூண்டுகோல் அப்படின்றது வேணும். தூண்டி விட்டா போதும், பெரிய லெவல்ல சாதிப்பாங்க. ஃபேமிலிக்காக நிறைய விஷயம் செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய மகரம் வந்து பாருங்க ஒரு லேடியா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டுல ஒரு 4வது பிள்ளையா இருக்காங்க அப்படின்னா கூட குடும்ப சுமையை அவங்க மேல தாங்குவாங்க, அவங்க தாங்குவாங்க. அவங்களுக்கு பெரியவங்க 3 பேர் இருந்தா கூட இவங்க வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, இல்ல இவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தலைச்சம் பிள்ளையா இருந்தாலும் அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ பெரிய அளவுக்கு எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு அவங்க எல்லாரையும் ஆளாக்குவாங்க. ஆளாக்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கவும் பண்ணிக்கலாம், பண்ணிக்காமையும் இருக்கலாம். ஃபேமிலிக்காக தன்னையே வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவத்தி போல தான் எரிஞ்சு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க மகரம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் அவங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி எல்லா blue collars, almost all blue collar jobs வந்து மகரத்துல வரும். அப்ப பெருசா சாதிப்பாங்களா? தாராளமா சாதிப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேங்க, அதாவது சனி சுய ஜாதகத்துல இருக்கிறது இவங்களோட ராசி அதிபதி சனி பகவான் தான். இவங்களுக்கு என்ன நல்லது செய்யணாலும் சனி கொடுக்குற மாதிரி வேற யாராலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. சுயஜாதகத்துல சனி நல்லா இருக்கான், சூப்பர் டூப்பரா இருக்கான் போது சனி தசையில அப்படியே அப்லிஃப்ட் பண்ணிடுவாங்க.
வெளிநாட்டுல வர்த்தகம் பண்றது, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகுறது, ஒரு பெரிய ஃபேக்டரிக்கு ஓனர் ஆகுறது, இப்படி இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப சாதாரணமா இவங்க செஞ்சுடுவாங்க. இவங்க சுய ஜாதகத்துல சனி இருக்கிறத பொறுத்து அப்படின்னா, ஏன்னா சனி வந்து விதி கிரகம் அப்படின்றதுனால ஒருத்தவங்களோட விதியை வந்து பாத்தீங்கன்னா நல்ல விதத்துல அமைக்கக்கூடியவன் சனி. அப்ப சனி சுயஜாதகத்தை நல்லா இல்லைன்னா விதி கெட்டு போயிடுமா? அப்படி கிடையாது. சுக்கிரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் நல்லா இருக்காரு, இல்ல குரு நல்லா இருக்காரு அப்படின்னா ஓவர் கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that இவங்களுக்கு வந்து பாருங்க, மகரம் இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா ஈகை தன்மை அப்படின்றது உண்டு. இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது உண்டு. நிறைய இந்த சேரிட்டி எல்லாம் கொடுப்பாங்க பாத்தீங்களா, ஃபண்ட்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய யார் கொடுப்பாங்கன்னா மகரம் கொடுக்கும், மீனம் கொடுக்கும், தனுசு கொடுக்கும். இவங்களுக்குலாம் மத்தவங்களுக்கு சேரிட்டி கொடுக்கறது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. ஒண்ணும் இல்லை, நான் சேரிட்டினா 1 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு இல்லைங்க. 100 ரூபாய் கொடுக்கறது, 1000 ரூபாய் கொடுக்கறது, அவங்க உங்க வசதி பிரகாரம் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு முதியோர் இல்லத்துக்கு பர்த்டேனா போய் முதியோர் இல்லத்துல செலிப்ரேட் பண்றது, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல போய் குழந்தைங்களோட செலிப்ரேட் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மகரமா இருக்கும், மீனமா இருக்கும், தனுசா இருக்கும். இவங்களுக்குலாம் அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மகரத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மெழுகுவர்த்திகள் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.